டெல்லி முதலமைச்சர் தேர்தல் ஆணையத்தை பற்றியும் இவிஎம் மிஷினும் பற்றியும் ஓர் முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தினால காங்கிரஸும் பாஜகவும் தொடர்ந்து டெல்லி முதலமைச்சரை நோக்கி பல கேள்விகளை வைக்கிறாங்க. முழுசா நினைந்த பிறகு முக்காடு எதற்குன்னு பல விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் சொல்றதெல்லாம் பொய்ன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் பாஜகவுடைய முக்கிய தரப்பிலிருந்தே இந்த தகவல் வந்திருக்கு. அது என்ன தகவல், என்ன வீடியோ அப்படிங்கிறத முழுசா இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல்களாம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மறக்காமல் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் ஒரு விஷயத்தை சமீபத்தில் ஒரு பேட்டியாக கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டி தான் இன்னைக்கு இந்திய அளவுலையும் சர்ச்சையாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினான்குலேருந்து பதினைந்து வினாடிகள் இருக்கக்கூடிய அந்த ஷார்ட் வீடியோ. அந்த ஷார்ட் வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, முதல்ல அவங்க முதலமைச்சராக ஆவாங்களா அப்படிங்கிறத தெரியாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டு ரேகா குப்தா அவர்கள் டெல்லியில் முதலமைச்சர் ஆனாங்க. அதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்கிறாங்க, ஓட்டர் லிஸ்ட்டில் கை வச்சதுனால தான் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் இவிஎம்ல மோசடி நடக்குதுன்னு ராகுல் காந்தி தொடர்ந்து அமலப்படுத்திட்டு இருக்கிறார். இதற்கெல்லாம் பாஜக வாயிலிருந்தே பதில் வந்த மாதிரியும் முழுசா நினைந்த பிறகு முக்காடு எதற்குங்கிற மாதிரியும் பல தரப்பினர் இப்போ அவங்க விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அப்படி அவங்க என்னதான் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எழுபது ஆண்டுகளாக Congress இவிஎம்மை மேனிப்புலேட் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லையா, இப்போ நாங்கள் பிஜேபி பண்ணால் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்களில் மிக வைரலாக போயிட்டுருக்கு. அப்போ இவிஎம்மை மேனிப்புலேட் பண்ணுறீங்கன்னு ஒத்துக்கிறாங்களா, இல்லை அவங்க வாயாலேயே இந்த தரப்பு வந்திருக்கு? இதற்கெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி. அந்த ட்விட்டை பாருங்க. What is the C M of what is the C M of Delhi saying அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உடனே Congress தரப்பும் பாஜக தரப்பும் ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிஜேபிலாம் ஆடி போயிட்டாங்க, ஐயோ என்ன அவங்க அவசரப்பட்டு இந்த மாதிரி உளறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆடி போயிட்டாங்க. Congress லாம் சரமாரியான கேள்விகளை இப்போ முன் வைக்கிறாங்க. அதில் ஒரு சில கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா?
இதை இவங்க நக்கலாக சொன்னாங்களா, வஞ்ச புகழ்ச்சி அணியில் சொன்னாங்களா, பழிப்பது போல புகழ்வதும் புகழ்வது போலும் பழிப்பதுன்னு உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி சொன்னாங்களா, இல்லை மனசுக்குள்ளே இருக்கிறது தான் வாயில் வெளியில் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா பல நாள் மனசுக்குள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு பேட்டியில் திடீர்னு வெளியில் வந்துரும்ல, அந்த மாதிரி தான் உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்களா? அப்போ உண்மையை போட்டு உடைத்த பிஜேபி முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரெண்டிங்காக வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணுறாங்க, ஓட்டர் லிஸ்ட்டில் மோசடி பண்ணுறாங்கன்னு தான் ராகுல் காந்தி தொடர்ந்து குற்றம் சாட்டுறாங்க. இப்போ ரேகா குப்தா அவர்களே அவங்களோட வாயிலிருந்து வருது, என்ன பண்ணுது, இவிஎம்மை மேனிப்புலேட் பண்ணீங்க இத்தனை வருஷமாக, நீங்கள் இப்போ பண்ணுறது நாங்கள் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் வாயால இருந்தே வருது இல்லை. இன்னும் பல கேள்விகள் கேட்குறாங்க. அதான் முழுசாக நினச்ச பிறகு முக்காடு எதுக்குன்னு இதை வந்து அவங்க மழுப்புறாங்க. அதை நாங்கள் நக்கலுக்காக சொன்னோம், அவங்கள விமர்சனத்துக்காக பண்ணோம்னு சொன்னோன்னு. ஆனால் அவங்க நக்கலுக்காக சொல்லலை, உண்மையை தான் சொல்லியிருக்கிறாங்கன்னே மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து ரேகா குப்தா கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் என் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, போய் முழுசாக அந்த வீடியோவை பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரேகா குப்தா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எழுபது ஆண்டுகளாக congress வந்து இவிஎம் மேனிப்புலேட் பண்ணிச்சு, இப்போ நாங்கள் பண்ணுறது தப்பா, அது சரிதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிஜேபி ஜெயிச்சா இவிஎம்மை ஹேக் பண்ணி தான் வந்தாங்கங்கிறீங்க, congress ஜெயிச்சா மக்களுடைய விருப்பம், மக்கள் வந்து தான் ஓட்டு போட்டு அவங்க முன்னாடி வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? ராகுல் காந்தி அவர்கள் வந்து பப்ளிக்கை திசை திருப்பதற்காக பொய் பொய்யா சொல்கிறாரு அப்படின்னு ரேகா குப்தா போட்டிருக்காங்க. இப்போ ரேகா குப்தா அவர்கள் போட்டிருக்கிறாங்களே, பப்ளிக்கை திருப்புறதுக்காக பொய் பொய்யா சொல்கிறாங்கன்னு. இப்போ யார் பொய் சொல்கிறாங்கன்னு வரலாறு எடுத்து பார்த்தா தெரிஞ்சு போயிடும். ராகுல் காந்தி பொய் சொல்கிறாரா இல்லை பாஜக காரர்கள் பொய் சொல்கிறாங்களாங்கன்னு. பாஜக காரங்கள் தேர்தலை வெற்றி பெறுவதற்காக பல வாக்குறுதிகளை சொல்லிட்டு வராங்க. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு தான் இன்னைக்கு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் லடாக்கில் நடந்திருக்குங்க. வாக்குறுதி கொடுத்தாங்களே, மாநில அந்தஸ்து கொடுப்போம், அட்டவணை ஆறு அந்தஸ்து கொடுப்போம், உங்களுக்கு எல்லா அந்தஸ்து உரிமையும் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒன்றுமே கொடுக்காம இருக்கிறதுனால தான் அங்கே போராட்டம் அடித்து பாஜக ஆஃபீஸையே கொளுத்துனாங்க. இதை விட ஆதாரம் யார்கிட்டையும் நம்ம காமிக்க முடியாது. யார் பொய் சொல்கிறாங்கங்கிறது இந்த ஒரு ஆதாரமே போதும். இப்போ ரேகா குப்தா அவர்களுக்கு இதெல்லாம் நம்ம எடுத்து புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது, யார் பொய் சொல்கிறாங்கன்னு. இது பாஜக காரங்களே இவிஎம்ல ஹேக் நடக்க ஹேக் தான் பண்ணுறாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடியே பலர் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து நம்ம சொன்னோம்னா இவங்க எங்கே கொண்டு போய் தன்னுடைய முகத்தை வைத்துக் கொள்வார்கள் என்று தெரியவில்லைன்னு congress குற்றம் சாட்டுறாங்க. அதாவது டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி அப்படிங்கிறவங்களை உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி பாஜகவில் ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்காரு, ஜனதா கட்சியில் இருந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் அவரே ஒரு கட்சியெலாம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது இருக்கட்டும் ஒரு விஷயம். இவர் வந்து ஜப்பானு வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செஞ்சுருக்கிறாரு. அங்கே சிப் தயாரிக்கிற கம்பெனிக்கே நான் போயிருக்கிறேன், இவிஎம்ல ஹேக் செய்ய முடியும், EVM மேலே அவரே ஏற்கனவே குற்றம் சாட்டி இருக்கிறாரு. ஆனால் அவரும் பாஜகக்காரர் தான். இதே மாதிரி லால் கிஷன் அத்வானி, இவர் யார்? பாரத பிரதமருடைய குருநாதர்னே சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரெண்டாயிரத்தி ஒன்பதா ஆ ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பாரத பிரதமர் ஆவறதுக்கான வேட்பாளராக எல்கே அத்வானி அவர்கள் நிற்கிறாரு. என்டிஏ கூட்டணியில் வந்து தோல்வி அடைஞ்சிடுச்சு. தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் அவரே குற்றம் சாட்டுறாரு, EVM மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இவிஎம்மில் வந்து மோசடி நடக்குதுன்னு இவரே ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளராக இருந்தவர் இவிஎம்களில் எப்படி எப்படி ஹேக் செய்யப்படும், எப்படி எப்படிலாம் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறார்கள்னு ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் பாஜக காரங்களே இவிஎம்ல ஹேக் நடக்குதுன்னு வெளியிட்டதுக்கு எந்த எதிர்வினையும் தெரிவிக்கலை, எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கல. ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறதுக்கு வேணால், அதுவும் இதில் நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்குறது என்னென்னா, சுதந்திர அமைப்பு தேர்தல் ஆணையம், அதை பற்றி தான் ராகுல் காந்தி குற்றம் சாட்டிட்டு வர்றாரு. அது எதிர்கட்சியும் கிடையாது, ஆளுங்கட்சியும் கிடையாது. தேர்தல் ஆணையங்கிறது ஒரு வெளிப்படையான தன்மை அமைப்பு. ஆனால் தேர்தல் ஆணையத்துக்கு ஏதோ பிரச்சனைனா பாஜக காரங்க ஏன் வராங்க? ராகுல் காந்தி போய் சொல்கிறாரு, அதை சொல்கிறாரு, இதை சொல்கிறாரு. உதாரணத்துக்கு எம்பி அனுராக் தாக்கூர் எடுத்துக்கலாம். ராகுல் காந்தி சொல்கிறதெல்லாம் பொய், அப்போ அவர் ஜெயிச்சதுலேயுமே மோசடி ஏற்பட்டிருக்குதுன்னு அவரும் ஒரு பக்கம் ஆதாரங்களை வெளியிட்டு இருந்தார். இவர் ஆதாரங்களை வெளியிட்டா உறுதிமொழி பத்திரம், பாஜகக்காரங்க பாஜகக்காரர் ஆதாரத்தை வெளியிட்டா உறுதிமொழி பத்திரமும் இல்லை, வாயும் பேச மாட்டாங்க, கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க தேர்தல் ஆணையம். இப்படி இவிஎம்ல ஹேக் நடக்குது ஒரு பக்கம் இருந்தாலும், ஓட்டர் லிஸ்ட்டில் ஒரு பக்கம் ஹேக் நடந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இப்போ அம்பலமாயிட்டு இருக்கு. அதாவது டெல்லி முதலமைச்சராக ரேகா குப்தா அவர்கள் இருந்தாங்கல்ல, எப்படி அவங்க வந்தாங்க? ஓட்டர் லிஸ்ட்டில் ஏதேனும் குளறுபடி செஞ்சு மோசடி செஞ்சு தான் வந்திருக்காங்கன்னு ஏற்கனவே congress ஒரு பக்கம் குற்றம் சாட்டினாங்க. அப்படி என்ன குற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பதவி விலகிறதுக்கு நாலரை வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாலு லட்சம் பேர் தான் ஓட்டர் லிஸ்ட்டில் ஆட் ஆகியிருக்காங்க. ஆனால் கடைசி ஏழு டு எட்டு மாதத்தில் மட்டும் எப்படி நாலு லட்சம் பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் ஆட் ஆனாங்க, அது எப்படி நடந்தது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனை பார்த்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்குமே எலெக்ஷன் கமிஷன் எந்த பதிலுமே சொல்லலை. இப்போ அவங்க மேலேயும் குற்றம் இருக்குது, EVM மேலேயும் குற்றம் இருக்குன்னு பாஜக தரப்பினரே தங்களுடைய தவறுகளை ஒத்துக்கொள்ளும் விதமாக அவங்க பேசின விஷயம் இந்தியா முழுவதும் பரவிட்டுருக்கு. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறதெல்லாம் பொய் பொய்ன்னு சொல்லக்கூடிய பாஜக காரர்களே அவங்களுடைய வாயில் ராகுல் காந்தி சொல்கிறதெல்லாம் உண்மை உண்மைன்னு அவங்களே தெரிவிக்கும் விதமாக தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் முழுசாக நினைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குங்கிற ஒரு பழமொழியோடு போட்டு மக்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரேகா குப்தா அவர்கள் பேசின விஷயத்தில் சந்தேகம் ஏற்பட்டு congress வலுவான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாங்க. இது நாங்கள் இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்ததுக்கெல்லாம் ஆதாரம் ரேகா குப்தா தான் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ஸ் எல்லாம் இன்னொரு மாநிலத்தில் வந்து அது ஃபேக் லாகின்ஸ் பண்ணி அதை மோசடி பண்ணி வேணும்னே ஓட்டர்ஸ்லாம் டெலீட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஒரு பக்கம் இவிஎம் மோசடி, இன்னொரு பக்கம் ஓட்டர்ஸை டெலீட் பண்ணுறது. முக்கியமாக பழங்குடியினர், தலித்து, congress யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு தான் டெலீட் பண்ணியிருக்கிறாங்க ஆலந்த் தொகுதியில். அதுக்கு சிபிசிஐடி வந்து எவிடன்ஸ் கேட்குறாங்கல்ல, அந்த அட்ரஸ்லேருந்து எல்லாமே கேட்குறாங்க. அதை தராமல் மறுத்துட்டு இருக்கிற தேர்தல் ஆணையமே அப்படின்னு போட்டு ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போடுறாரு. ஞானேஷ்ஜி, திருடர்களை கள்ளம் கபடமாக நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம், பிடித்தும் விட்டோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாரு. ஞானேஷ்ஜியை வச்சு தரமாக ராகுல் காந்தி வந்து விமர்சனம் செய்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையத்தையும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை இயக்குநராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்களையும் தான் ராகுல் குற்றம் சாட்டுறாரு, பாஜக காரங்கள் இல்லை. ஆனால் தேர்தல் ஆணையத்தை எதுன்னு சொன்னால் பாஜக காரங்களுக்கு கொந்தளிக்கிறாங்க, கொந்தளிச்சுட்டு வராங்க. அப்போ தெரிஞ்சுக்கோங்க, தேர்தல் ஆணையத்தை அடக்காக்கிற மாதிரி காத்துட்டு இருக்காங்க. அதாவது பருந்து வந்து கோழி குஞ்சு பிடிக்க வரும்போது அம்மா கோழி வந்து அடக்காக்கும்ல, அந்த மாதிரி இவங்க அடக்காக்குறாங்கன்னு இன்னொரு பக்கம் பலர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவிஎம்லும் மோசடி இருக்குது, ஓட்டர் லிஸ்ட்லேயும் மோசடி இருக்குது, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மோசடி நடைபெற்றிருக்கிறதுன்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுது அத்தனையும் உண்மையாக பிஜேபி தரப்பிலிருந்தே பதில்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.